முக்கிய சீசன் நிலவி வருகிறது. அதாவது கோடை விடுமுறை காலம் என்பதால் தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தமிழகத்தின் பிற பகுதிகள் மட்டுமில்லாது பிற மாநிலங்களிலிருந்தும் கேரள மாநிலம் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதிகளிலிருந்து வந்து வண்ணம் உள்ளனர். இதே போன்று வெளிநாடுகளிலிருந்தும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது இன்று விடுமுறை தினம் என்பதால் மேலும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் இன்று அதிகாலை முதல் சூரிய உதயத்தை காணுவதற்காக அங்கு அமைக்கப்பட்டிருந்த கேலரியில் இருந்து சூரிய உதயத்தை கண்டு ரசித்தனர். அதே போன்று படகு மூலமாக விவேகானந்தர் நினைவு பாறைக்கு செல்வதற்காக நீண்ட வரிசையில் பயணிகள் காத்து நின்றனர். மேலும் இதற்கு முன்பு வரை, அதாவது கடந்த 4 தினங்களுக்கு முன்பு வரை கடலில் சுற்றுலா பயணிகள் கால் நனைக்க போலீசார் அனுமதி அளித்தனர். ஆனால் கள்ளக்கடல் என்று அதில் பல்வேறு விபத்துகள் ஏற்பட்ட அதை தொடர்ந்து அந்த பகுதியில் பொதுமக்கள் கடலில் கால் நனைக்க போலீசார் அனுமதிக்கவில்லை. அதே நேரம் 16 கால் மண்டபம் அருகே உள்ள படித்துறையில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கால் நனைக்குவதற்காக போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்துள்ளதால் கன்னியாகுமரியில் வியாபாரம் களை கட்டி வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பரமேஸ்வரன்.